வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கு தெரியுமா, ஒரு பயங்கரமான குற்றச்சாட்டு இந்தியர்கள் மீது சுமத்தப்பட்டு மிக வைரலாக இப்போ அமெரிக்கா முழுதும் வலம் வந்து கொண்டு இருக்கிறது. அமெரிக்கா என்றாலே நமக்கு நினைவுக்கு வரும் சொல் என்ன சொல்லுங்க? ஃப்ரீடம், சுதந்திரம். ஆனா இன்று அந்த சேம் அமெரிக்காவில ஒரு புதிய அடிமைத்தனம் குவயட்லி உருவாகிக்கிட்டு இருக்காம். யாரால் என்று தெரியுமா? எல்லா Indians, Chinese, I T workers இவர்களால் தானா. இது ஐரனியா இல்லையா? சம்பவம் என்ன தெரியுமா? மீட்டாவில வேலை பார்த்த ஒருத்தர் டீம் பிளைண்டுங்கிற ஃபாரம்ல ஒரு போஸ்டிங் போட்டார். அவர் சொன்னதாவது, Indians and Chinese have spoiled U S work culture. அந்த அமெரிக்கர் இந்தியர்களை சரமாரியாக வசை பாடியுள்ளார். அது படு வைரலாகி இந்தியரை மிரள வைத்துள்ளது. இந்த வைரல் பேச்சு நம்மை காயப்படுத்துகிறது. அவர்கள் சொல்வது, அமெரிக்காவானது ஒரு சுதந்திரமான தேசம், அதற்கு அடையாளமாக they have Statue of Liberty. But Indians and Chinese இவர்களால் தான் அமெரிக்கன்ஸ்களுக்கு இருந்த ஈஸி லைஃப், சுதந்திரம் எல்லாம் போயாச்சு. அவர்களோடு வேலை செய்வது ஸ்லேவரி மாதிரி இருக்கிறது. அவர்களால் தான் வேலை செய்யும் முறையே மாறி போயிட்டது. உடனே அந்த போஸ்டிங் வைரலானது. சிலர் கிளாப் பண்ணினாங்க, சிலர் கடுமையா எதிர்த்தாங்க. ஆனா கேள்வி என்னன்னா, இது ஃபேக்டா இல்ல ஃபீலிங்கா? அது உண்மையா இல்ல ஒரு காழ்ப்புணர்ச்சியா? இந்த வீடியோல இதை தான் பார்க்க போறோம். யாரும் சொல்லாதது, சிந்திக்காதது. அந்த போஸ்டிங்க்கு உள்ளே நம்மை நாமே தேடுவோமா? வாங்க தேடுவோம். Please subscribe my channel and watch the video till the end. உங்களை தேடுவதற்காக. அது என்ன டீம் பிளைண்ட்? டீம் பிளைண்ட் என்பது எந்த ஒரு ப்ரொஃபஷனலுக்காகவும் இயங்கும் ஒரு சாளரம். நிறுவனங்களுக்கு உள்ளேயே பகிரும் ஒரு ஆனஸ்ட் சேனல். அறிவுரைகளையோ அனுபவங்களையோ நிறுவனங்களின் அரசியலையோ பணிபுரிபவர்கள் ஷேர் செய்து கொள்ளலாம். இது அவர்கள் தங்கள் பணி சம்பந்தப்பட்ட சுமைகளையும் குறைகளையும் பரிமாறிக்கொள்ளும் சாளரம். ஆனால் பங்கு பெறுவோர்களின் அடையாளம் மறைக்கப்படும். அதனால்தான் இதன் பெயர் டீம் பிளைண்ட்.
அப்படி என்னதான் டீம் பிளைண்ட்ல சொல்லிட்டாங்கன்னு பார்ப்போமா? அமெரிக்கா வேலை கலாச்சாரத்தை இந்தியர்களும் சீனர்களும் தான் கெடுத்து விட்டார்களாம். நம்ம இந்தியர்களும் சீனர்களும் தான் ஐடியில் எப்படி வேலை செய்யறாங்கன்னு உங்களுக்கே தெரியுமே. மிகவும் நீண்ட நேரம், ஆமா, வீக்கெண்டுக்கும் வேலை, டெட்லைன் என்றா ஃபேமிலி, ஹெல்த் எல்லாத்தையும் ஒதுக்கி வைத்து லேப்டாப்புக்கு முன்னாடியே பழியாக இருப்பாங்க. ஏன் தெரியுமா? எல்லாம் அவர்களோட visa status H one B தான். வேலை போயிடுச்சுன்னா வாழ்க்கையே முடிஞ்சு போச்சே. அதனால மேக்சிமம் அவுட்புட் தான் கொடுக்க வேண்டி இருக்கு. இத பார்த்த சில அமெரிக்கன்ஸ் சொல்றாங்க, அவர்களோட போட்டி போட முடியலப்பா, நம்ம ஈஸி கோயிங் லைஃப் போயாச்சு. வாஸ்தவம் தான். ஆனா சரி, இந்த காழ்ப்புணர்ச்சி ஏன் உருவாகுது? சிம்பிள் காம்படிஷன் தான். அமெரிக்கர்கள் ஜாபுக்கு அப்ளை பண்ணும்போது அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் simple nine to five work தான். ஆனா நிறுவனங்க பன்னெண்டு பதினாலு மணி நேரம் உழைக்க தயாராக இருக்கும் இந்தியர்களைத்தானே தேர்வு செய்யறாங்க. கம்பெனிக்கும் ப்ரொடக்டிவிட்டி அதிகம். நாம ஏதோ நைன் டு ஃபைவ் வேலை முடிச்சோமா, ஈவினிங் ஆட்டம் பாட்டம் போட்டோமா, வீக்கெண்டு பார்பிக்யூக்கு போனோமா என்று இனி இருக்க முடியாதே. Americans want freedom, Indians want survive. அதுதான் கிளாஷ், freedom வர்சஸ் சர்வைவல். சரி, அந்த வைரல் போஸ்டிங் சொல்லுவது என்னன்னு பார்ப்போமா? இந்தியன்ஸ் சைனீஸ் வரும் வர நிம்மதியாகவும் நிதானமாகவும் சந்தோஷமாகவும் ஐடியில வேலை பார்த்த அமெரிக்கர்களுக்கு அது இப்போ விஷமாகவும் விபரீதமாகவும் ஃபன் எதுவுமே இல்லாம ஓடும் வேலையாக போய்விட்டதே. இந்த இருவருக்கும் தான் வேலை தாண்டி வாழ்க்கை என்பதே கிடையாது. இவர்கள் இருவருக்கும் அலுவலகமே வீடு, ஃபேமிலி, குழந்தை எல்லாம், வேறு எதுவும் வேண்டாம். ஆனால் நமக்கு இருக்கே என்று அங்கலாய்க்க ஆரம்பித்து விட்டார்கள். அந்த மீட்டா எம்ப்ளாயி மேலும் சொல்லுகிறார், எந்த அமெரிக்கனும் தன் குழந்தை இப்படி ஒரு டஃப்பான காம்படிட்டிவ் வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க சம்மதிக்க மாட்டான் என்கிறார். இப்படிப்பட்ட ஒரு அடிமை வாழ்க்கை வேண்டுமா என்று அங்கலாய்த்தும் இருக்கிறார். அந்நியர்கள் மற்றும் அந்நிய கலாச்சாரங்கள் குறித்த அச்சம் அல்லது வெறுப்பு அந்த டீம் பிளைண்ட் வெப்சைட்டில் உமிழ்ந்து இருக்கிறார்கள்.
ஏதோ ஒரு முட்டாள்தான் நம் கல்ச்சருக்கு எதிராக இப்படி ஒரு அப்பாயின்மெண்ட் செய்து விட்டார்கள் என்று குறை கொட்டுகிறார்கள். அதாவது அவர்கள் எங்கே தங்களையும் ஸ்லேவாக்கி விடுவார்களோ என்ற பயமோ? ஆனால் இந்தியர்கள் work so much with such dedication, அதற்கு எந்த அமெரிக்கனும் ஈடாக முடியாது என்று சொல்லும் அமெரிக்கரும் உண்டு. அமெரிக்க வாசிகள் எல்லாம் வெறும் ஜஸ்ட் கிரிஞ்சிங் ஆபரேஷன் டிக்கெட்ஸும் அண்ட் கோட் அப்டேட்ஸும் தான். No innovation, no new ideas. இதையெல்லாம் கருதிதான் மாகா போன்ற முயற்சியை எடுக்கிறார்களோ? They don't want any more I T workers from India or China. சரி, அமெரிக்கா வரலாற்றை தான் கொஞ்சம் பார்ப்போமே. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு American Revolution ஆரம்பமானது. பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக அடிமை அமெரிக்கர்கள் கொதித்து எழுந்தார்கள். நாங்கள் அடிமைகள் இல்லை, நாங்கள் சுதந்திரமாய் வாழணும். ஆட்சியில் பங்கு இல்லாத போது வரி மட்டும் எதற்கு என்று புரொட்டஸ்ட் செய்தார்கள். உங்களுக்கு ஏன் வட்டி, திரை, கிஸ்தி என்று வீரபாண்டியன் வசனம்தான். வெற்றி எப்படி சாத்தியமாயிற்று தெரியுமா? ஆரம்பத்தில் பிரிட்டிஷுக்கு பெரிய சக்தி இருந்தது. ஆனா அமெரிக்கன் காலனிஸ்ட் கிட்டே local support and land knowledge இருந்தது. மேலும் பிரான்சுக்கும் பிரிட்டிஷ் பிடிக்காததால் financial aid, soldiers, navy support கொடுத்தது. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்னு பிரிட்டிஷ் ஆர்மி சரண்டர் ஆயிடுச்சு. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு பாரிஸ் ட்ரீட்டி கையெழுத்தானது. பிரிட்டன் அபிஷியலி தேர்ட்டீன் காலனிஸுக்கு இண்டிபெண்டன்ஸ் கொடுத்தது. இப்படித்தான் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா பிறந்தது. அந்த ஐடியல்ஸ் தான் அமெரிக்காவை உருவாக்கின. Life, liberty, pursuit of happiness, இவையெல்லாம் அந்த ஃப்ரீடம் ஸ்ட்ரகிளின் லீகசி. ஆனா இன்று என்ன நடக்கிறது தெரியுமா? அந்த சுதந்திர நாட்டிலேயே ஒரு புதிய மாடர்ன் ஸ்லேவரி நுழைஞ்சிடுச்சு. இது பிசிக்கல் செயின்ஸ் இல்ல, இது டிஜிட்டல் செயின்ஸ். அவர்கள் உழைக்கிற இன்டென்சிட்டி அமெரிக்கர்களின் ஈஸி கோயிங் லைஃபை சிதறடிக்குது. அதாவது இந்தியனும் சைனீஸும் ஸ்லேவ் மாதிரி உழைப்பதை போல தங்களையும் அடிமையாக ஆக்கிவிடுவார்களோ என்ற அச்சம்.
இது பாரடாக்ஸ் இல்லையா? ஒரு பக்கம் ஃப்ரீடம், லிபர்டி அப்படின்னு கத்துற நாடு, இன்னொரு பக்கம் இமிகிரண்ட் ஸ்லேவரி கல்ச்சருக்கு அடிமை. சரி, ஆனா அவங்களுக்கு மட்டும் மெக்சிகன், கௌதமேலான்ஸ், சால்வடோரான்ஸ் போன்ற அடிமை தொழிலாளர்கள் எப்போதும் தேவை. ஏன் தெரியுமா? ஏன் இந்த ஒரு இரட்டை நிலைமை? அமெரிக்காவில் agriculture, house keeping, construction, food service எல்லாவற்றிற்கும் இந்த லத்தீன் குடியேற்றங்கள் தான் பேக் போன். அவர்களும் சர்வைவல்காக குறைவான சம்பளம், கடின வேலை, லாங் ஹவர்ஸ் எல்லாவற்றையும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அமெரிக்கர்கள் எப்போதும் அடிமை மாதிரி வேலை செய்ய விரும்ப மாட்டாங்க. அமெரிக்கா சுக வாழ்க்கை முழுதும் லாட்டின் இமிகிரன்ஸோட அடிமை உழைப்பில் தான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் உண்மையான அமெரிக்கன் பாரடாக்ஸ். அமெரிக்கர்கள் லத்தீன் அடிமை வேலைக்கு ஓகே சொல்றாங்க, ஆனா இந்தியா, சீனா ஐடி ஒர்க்கர்ஸுக்கு அப்செக்ஷன் வைக்கிறாங்க. ஏன் தெரியுமா? மூணு காரணங்கள். முதல் காரணம், Latin Americans low skill manual labour jobs like construction, agriculture, cleaning or nanny kind of work. இதெல்லாம் அமெரிக்கன்ஸ் தானே செய்ய விரும்பாத வேலை, அதனால கம்ப்ளைண்ட் இல்லை. ஆனா இந்தியன்ஸ், சைனீஸ் செய்யும் வேலை high skill, white collar I T jobs. Americans அந்த வேலை செய்ய விரும்புறாங்க. ஆனா அதுல இமிகிரண்ட்ஸ் டாமினேட் பண்ணிட்டாங்களே, அதனால் resentment. Number two, Latin immigrants are temporary, seasonal and poor visibility. ஆனா Indians and Chinese are permanent, high presence in corporate boardrooms and leadership roles. அவர்கள் எங்கே நம்ம ஃபியூச்சரை கைப்பற்றி விடுவாங்களோ என்ற பயம். மூன்றாவது காரணம், அமெரிக்கன்ஸுக்கு வேலை என்பது வாழ்க்கையில் ஒரு பகுதி மட்டுமே. இந்தியன்ஸ், சைனீஸுக்கு வேலை தான் வாழ்க்கையே. விசா, ஸ்டேட்டஸ், ஃபேமிலி சர்வைவல் எல்லாம் அதில் தான். இந்த கான்ட்ராஸ்ட அமெரிக்கன் அடிமைத்தனம் என்று பார்க்கறாங்க. அதனால் அவங்க எதிர்ப்பது அந்த அடிமை கல்ச்சரை தான், நம்ம சுதந்திரத்தை அழிக்குது. அப்போ கன்க்ளூஷன் தான் என்ன என்று கேட்கிறீங்களா? இந்தியன்ஸ், சைனீஸ் வந்ததால் யுஎஸ் வேலை கலாச்சாரம் ஸ்பாயில் ஆனது என்ற கருத்து ஒரு காழ்ப்புணர்ச்சி. ஆனா லத்தீன் அமெரிக்கா வந்ததால் அவன் நமக்கு அடிமை, அதனால் பிரச்சனை ஒண்ணுமில்லையே.
இப்போ ஒரு கேள்வி, வேலைக்காக மட்டுமே வாழ்ந்தால் வாழ்வின் அர்த்தம் என்ன? பெரிய கேள்விதான். ஆனா இங்கே பாருங்க, வாழ வேண்டும் என்றா வேலை செய்துதானே ஆக வேண்டும். அதுவும் சரிதான். ஆனா யார் செய்வது என்பதுதான் கேள்வி. செய்பவர்கள் எல்லாம் அடிமைகளா என்று கேட்க தோன்றுகிறது. இதற்கான பதிலைத்தான் தேடிக்கொண்டே இருக்கிறோம். நாம் வேலைக்காக வாழ்கிறோமா, இல்லை வாழ்வுக்காக வேலை செய்கிறோமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்க. இந்த கதை சிந்திக்க வச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் டில் the end. அடுத்த வீடியோவில் சந்திப்போம், சிந்திப்போம்.